கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஜெபமும் வேதாகம தீர்க்க தரிசனமும் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கர்த்தருடைய வார்த்தையோடு உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழு முதல் பனிரெண்டு வசனங்களை நாம் தியானிப்போமானால் இதிலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் கர்த்தர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். ஐயா, இந்த கர்த்தர் அவர் தம்முடைய கண்களை உங்களை விட்டு விலக்கவே மாட்டார். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு, அவருடைய பிள்ளைகளை விட்டு விலக்குவதே இல்லை. எதற்காக உங்களை நோக்கி கொண்டிருக்கிறார்? எதற்காக உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்? எதற்காக உண்மையும் உத்தமமான பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவர்களை ராஜாக்களோட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் அவர்கள் உட்கார்ந்திருக்க செய்யவும் கர்த்தர் விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கரவல் ஆடுகளின் பின்னால் திரிந்த ஒரு மனிதனை, ஒரு இளைஞனை பிடித்து அவனுக்கு ஏற்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்து கோலியாத் என்கிறத ஒருவனை எழுப்பி அவனை உயர்த்தி அவனை மேன்மைப்படுத்தி இந்த அருமையான தேவ பிள்ளைக்காக, அவர் தெரிந்து கொண்ட அவருடைய பிள்ளைக்காக அவனை ஒரு எதிர்முகமாக நிறுத்தி அவனை வீழ்த்துகிற அதிகாரத்தை, பலத்தை, அபிஷேகத்தை கொடுத்து கர்த்தர் இந்த தாவீதை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். அவன் கரவல் ஆடுகள் பின்னால் திரிந்தவன். ஐயா, அநேக சகோதரர்கள் மத்தியிலே கடைக்குட்டியாக பிறந்து இந்த கரவல் ஆடுகளை நடத்துகிற, ஆடுகளை மேய்க்கிற வேலைக்காக அமர்த்தப்பட்டவனை கர்த்தர் அரியாசனத்திற்கு கொண்டு சென்றார். இன்னும் சவுலை பார்த்தீர்களானால் தகப்பனுடைய கழுதைகளை தேடிக்கொண்டு அலைந்து திரிந்த அந்த மனிதனை பிடித்து கர்த்தர் சொல்கிறார், இந்த சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக உன்னை ஏற்படுத்துவேன். சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக அவன் ஆகுவேன் என்று சொப்பனம் கூட கண்டிருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு மனிதனை அப்படியாக ராஜ சமூகத்திலே கொண்டு சென்றார் கர்த்தர். பாருங்கள், ஒரு அனாதை ஸ்திரியை அரசியாக்க மாத்திரமல்ல, நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளின் அரசியாக மாற்றினவர் அதே கர்த்தர் இன்றும் ஜீவிக்கிறார். மறந்து போகாதிருங்கள். அடிமையாய் பிடித்து செல்லப்பட்ட, எந்த ஆதரவுமற்ற, எந்த ஃபீச்சரும் இல்லாத, எதிர்கால ஹோப்பே இல்லாத, நம்பிக்கையே இல்லாத சிறுவர்களை ராஜ சமூகத்திலே மேன்மைப்படுத்தினார் ராஜாக்களுக்கு மேலாக. ஐயா, ராஜாக்கள் இவர்கள் சொல்லை கேட்டு நடக்கும் வண்ணமாய் அடிமை தனத்தில் இருந்த வாலிபர்களை பிடித்து மேன்மைப்படுத்தின கர்த்தர் இவர். சிறைச்சாலையில் இருந்தவனை சிங்காசனத்திற்கு கொண்டு செல்வது இந்த கர்த்தருக்கு லேசான காரியம். ஐயோ, நான் பலம் இல்லாதவன், நான் சிறியவன், நான் அற்பமானவன், ஒருவேளை நான் குப்பையில் கிடக்கிறேன், ஐயா என் வாழ்க்கையே புழுதியில் கிடப்பது போல் இருக்கிறது, என் பிள்ளைகளும் அப்படியே வாழ்கிறார்கள் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். அவர் சிறியவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறவர். அவர்களை உயர்த்தி ராஜாக்களோடும் அதிபதிகளோடும் உட்காரச் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். யாரையா இதை சொன்னது? பூமியின் அஸ்திபாரங்கள் அவருடையது.
அவரே பூச்சக்கரத்தின் மேல் அதை ஸ்தாபித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கர்த்தரே சொல்லுகிறார், அவர் தம்முடைய கண்களை உங்களை விட்டும் உங்கள் பிள்ளைகளை விட்டும் விலக்கவில்லை. எந்த சூழ்நிலை இருந்தா என்ன சகோதரி, எந்த சூழ்நிலையில உங்க பிள்ளைகள் கிடந்தா என்ன, அற்பமாய், மிகவும் அற்பமாய், மிகவும் எல்லோரும் கேவலமாய் நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அவர்களை குறித்து தான் கர்த்தர் இங்கே சொல்லுகிறார். கர்த்தர் தேடிட்டு இருக்கிற ஆட்கள் ஒருவேளை பெரிய பெரிய வீட்டில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க, ரொம்ப படிச்சவர்களை பார்த்து அவர் தேடிக்கொண்டு இருக்கவில்லை. அவர்கள் மீதும் கண்ணோக்கமாய் இருக்கிறார், மாற்றமில்லை. ஆனால் உபத்திரப்படுகிறவர்கள், ஐயா வேதனைப்படுகிறவர்கள், ஐயா எல்லா ஹோப்பும் ஒரு ஹோப்பும் இல்லாதபடி தொய்ந்து தொலைந்து போனவர்கள், வாழ்க்கையே சாம்பலாகி போய்விட்டது என்று இருக்கிறவர்களை பார்த்து அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக ஒரு சிங்காசனத்தை கொடுக்கிறவர் இந்த நல்ல கர்த்தர். மறந்து விடாதிருங்கள். தேவையெல்லாம் நீங்கள் அவரோடு இருப்பது, தேவையெல்லாம் நீங்கள் அவரை நம்புவது. கர்த்தரை நம்புகிறவன், கர்த்தரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும், அவர் ராஜாதி ராஜாயா, ராஜாக்களின் சுவாசங்களை கையிலே வைத்திருக்கிறவர். ராஜாக்களின் நடைகள் கர்த்தருடைய கையிலே நீர்க்கால்களைப் போல இருக்கிறது. அவர் ராஜாக்களுக்கு அதிபதி என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கர்த்தரே பாருங்க, நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மோடு இருக்கிறவர், நம்மை விட்டு பிரியாத இம்மானுவேலர். ஐயா, அந்த ராஜாதி ராஜா தான் நமக்குள்ளே இருக்கிறவர், நம் மகிமையின் நம்பிக்கையாய் நமக்குள்ளே வாசமாய் இருக்கிறவர், நம்மோடு இருக்கிறவர். ஐயா, ஆதலினால் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார் என்று மோசே கொக்கரிக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் பிரசன்ட் கண்டிஷனை, ஐயோ நான் படிக்கல, நான் உதவாதவா, நான் ரெண்டு சின்ன குடும்பம், எனக்கு எந்த உதவியுமே இல்லை என்று நினைத்து உங்களை நீங்களே ஏமாற்றி அழித்து விடாதீர்கள். உங்களோடு இருப்பவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிற எவனை காட்டிலும், இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ராஜாவை காட்டிலும், இந்த உலகத்தில் உள்ள எந்த அதிகாரம் துரைத்தனங்களை காட்டிலும் மேன்மையானவர், பெரியவர் உங்களோடு இருக்கிறார். மறந்து விடாதீர்கள். இந்த விசுவாசமே ஐயா, நீங்க இப்படி விசுவாசிக்கிற விசுவாசமே உங்களை உலகத்தையே ஜெயிக்க வைக்கும். உங்க கடனை ஜெயிக்க வைக்காதா? உங்க பிள்ளைகள் திருமண வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் எல்லாம் உடைச்சு தள்ளாதா? உங்க பிள்ளைகளுக்கு ஒரு வேலை இல்லை, தொழில் இல்லை, முன்னேற்றம் இல்லை, ஐயோ எத்தனை கலக்கங்கள், இதையெல்லாம் இந்த சங்கிலிகளை எல்லாம் உடைக்க கர்த்தருக்கு கூடாதா? இதோ மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் நான், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், கவலைப்படாதிருங்கள். அடுத்த வசனம் எட்டாம் வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. ஒருவேளை நீங்கள் விலங்கு விலங்குகள் போடப்பட்டு உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டிருந்தாலும், அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்க பிள்ளைகள் ஐயா விலங்கு போட்ட சூழ்நிலை மாதிரி இருக்கிறான், அசைய முடியாம இருக்கிறான், என் மகன் அசைய முடியாம இருக்கிறான், எங்க காரியங்கள் எல்லாம் விலங்கு போட்டு வைத்தது போல இருக்கிறது, உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டு நொந்து நொடிந்து நிர்மூலமாகி போயிருக்கிறேன், என் வாழ்க்கையே சூனியமாய் போய்விட்டது என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற சூழ்நிலையில் எங்கள் வாழ்க்கை சூனியமாய் இருக்கிறது, உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டிருக்கிறோம்.
விலங்குகள் போட்டு கட்டப்பட்டது போல என் மகளுடைய வாழ்க்கை, என் மகனுடைய வாழ்க்கை, எங்கள் வாழ்க்கை கட்டப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் கர்த்தர் சொல்லுகிறார் ஒன்பதாம் வசனத்திலே, அவர் கர்த்தர் அவர்கள் கிரியைகளையும் மிஞ்சி போன அவர்களுடைய மீறுதல்களையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி. ஐயா, நாம என்ன தப்பு செய்தோம், நமக்குள்ள என்ன மீறுதல் இருக்குது, என்ன கீழ்ப்படியாமை, என்ன பாவம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தி அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி நம்மை அவர் நமது செவியை திறந்து கடிந்து கொள்ளுகிறார். அதற்காக தான் அந்த நிகழ்ச்சிகள் நடக்கிறது. ஏதோ உங்களை வாலாக்காம தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார், நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள், நீங்கள் உங்களை விடவே மாட்டார். No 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 no. நீங்கள் அவரை விட்டீர்களானால் அவர் உங்களை விட்டு விடுவார். நீங்கள் அவரை நேசித்தால் அவரும் உங்களை நேசிப்பார். அவர் பக்கமாக வந்தால் அவரும் உங்கள் பக்கமாக வருவார். அவரை டெலிஜென்டா தேடுகிறவர்கள் கண்டுபிடிக்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக கருத்திலே கொள்ளுங்கள், மறந்து விடாதீர்கள். பாருங்க, அவர் நம்முடைய கிரியைகளையும், நம்ம என்ன என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம், எப்படி கர்த்தரை நேசிக்கிறோம், எப்படி கர்த்தர் நிமித்தமாக நம்மோடு இருக்கிறவர்களை, நம்முடைய பெற்றோரை, நம்முடைய கணவனை, நம்முடைய மனைவியை, நம்முடைய தகப்பன்மாரை நாம் எப்படி நேசிக்கிறோம், எப்படி கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறோம், எப்படி இல்லை என்பதை பற்றி எல்லாம் நம்முடைய கிரியைகளையும் மிஞ்சி போன நம்முடைய மீறுதல்களையும் அவர் நமக்கு தெரியப்படுத்தி தெரியப்படுத்தி அக்கிரமங்களை விட்டு திரும்பும்படி நம்மை நம்முடைய செவியை திறந்து அவர் கடிந்து கொள்ளுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, எத்தனை அற்புதமான ஆண்டவர் பாருங்க. ஒரு தகப்பன் சிட்சிக்கிறது போல நம்மை சிட்சிக்கிற கர்த்தர். ஐயா, தாயை போல மனதுருக்கத்தோடு நம்மை நேசிக்கிறவர், ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்கிறவர். அதே சமயத்தில் எவன் மீது எவள் மீது அவர் அதிக அன்பாய் இருக்கிறாரோ, எவர் மீது பாசமாய் இருக்கிறாரோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார், சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, பதினொன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் நாம் அடங்கி அவரை சேவித்தால், ஐயா கடிந்து கொள்ளுதலில் இருந்து நாம் அதை கேட்டு மனம் திரும்பி அவரை சேவித்தால், அவரை உண்மையாக பற்றி கொண்டோமானால் தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள் என்று கர்த்தரே சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, எத்தனை அற்புதமான ஆண்டவர். அந்த ரியல் அவருக்கு வேட சொல்றார் பாருங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தாலும் சரி, நீங்க அதை அதில் இருந்து மாறி மனம் திரும்பி நீ டெலிஜென்டா, அதாவது உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுவீர்களானால், உண்மையாய் மனம் திரும்பி, ஐயா உண்மையாய் ரட்சிக்கப்பட்ட ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருந்து கர்த்தாவே என்று அவரை நோக்கி பார்ப்பீர்கள் ஆனால் உங்கள் நாட்களை நீங்கள் நன்மையாகவும் செழிப்பாகவும் மேன்மையாகவும் விடுதலையாகவும் உங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவீர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், அவர் தம்முடைய கண்களை என்ன செய்வார்? நீதிமான்களை விட்டு விலக்காமல் உங்களை ராஜாக்களுடைய சிங்காசனத்தில் ஏறவும் ஐயா, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உயர்ந்த ஸ்தலத்தில் மேன்மையான பதவிகளில் மேன்மையான மகிமையான பொசிஷன்ல என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். அதுல செய்வார், அதுல மாற்றமே இல்லை. பிடித்துக் கொள்ளுங்கள் தேவ வார்த்தைகளை. அருமையான தேவ பிள்ளைகளை, இப்பொழுது நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நமக்காக வழக்காடுவார், நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவராய் இருக்கிறார். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, எத்தனை அற்புதமான ஆண்டவர் பாருங்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். ஹல்லேலூயா. எப்பொழுது யா அவர் இந்த மாதிரி செய்வார்? இது போன்ற மேன்மையான செவி கொடுத்தல் பதில் எப்பொழுது கிடைக்கும் என்று கேட்டீர்களானால் பாருங்க, இந்த வசனத்திலே நாம் கற்றுக்கொண்டது போல, ஐயா, நாம் அடங்கி அவரை சேவித்தால், நாம் மனம் திரும்பி கடிந்து கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொண்டால், அப்பொழுது நாம் கூப்பிடுவோம், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நாம் சத்தமிடுவோம், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். எத்தனை அருமையான ஆண்டவர். தகப்பனே, எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எல்லாரும் அப்படியே பரலோகத்தை நோக்கி பார்ப்போம். ஐயா, வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்குமா போல, வேலைக்காரரின் கண்கள் எஜமானின் கரங்களை நோக்கி இருக்குமா போல, எங்கள் தேவனே, நீர் எங்களுக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவர்களுக்கு பிள்ளைகளுக்கும் நீர் நீதி செய்யும் வரைக்கும், நியாயம் செய்யும் வரைக்கும், நீர் இரக்கம் பாராட்டும் வரைக்கும் உம்முடைய கிருபாசனத்தண்டையே நோக்கி பார்க்கிறோம். ஐயா, உம்முடைய கிருபாசனத்தண்டையே உம்மையே நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. வாயை திறந்து சொல்லுங்க, உம்மையே நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்குமா போல எங்கள் தெய்வமே உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய இரக்கத்திற்காக எங்கள் பிள்ளைகளுக்காக இறங்கும் ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுக்காக இறங்கும் ஆண்டவரே. கேளுங்க வாயை திறந்து. ஓ, எங்கள் பிள்ளைகள் விலங்குகள் போடப்பட்ட சூழ்நிலையில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா, பல்வேறு பிரச்சனைகளில் அவர்கள் மீள முடியாமல் உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டிருப்பது போல நானும் என் குடும்பமும் சிக்கி சீரழிந்து போய் கிடக்கிறோம். என் தேவன் இறங்குவீராக. பரிசுத்த ஆவியின் வல்லமை எங்கள் குடும்பத்தின் மீது இறங்கட்டும் ராஜா. எங்களுக்காக ஒரு தேவ தூதனை கர்த்தர் அனுப்பும்படியாய் இந்த சங்கிலிகளை உடைக்கிற ஒரு வல்லமையான தூதன் புறப்பட்டு வரட்டும். எங்கள் பிள்ளைகளுக்காக கதவுகள் திறக்கப்படும்படியாய் ஐயா, இருப்பு கதவுகள் நகரத்தை அடைத்து வைத்தது போல அடைத்து வைத்திருக்கிற எங்கள் பிள்ளைகள் நகரத்திற்குள்ளே பிரவேசித்து மேன்மையான மகிமையான சுதந்திரங்களை பெற்றுக் கொள்ளாதபடி அடைக்கப்பட்டிருக்கிற இருப்பு கதவுகள் தானாய் இன்றே இப்பொழுதே திறக்கட்டும், திறக்கட்டும். இந்த அதிகாலை வேளை ஜெபத்திலே என் தேவனே, இருப்பு கதவுகள் எங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற கதவுகள் திறக்கட்டும், திறக்கட்டும் அப்பா. உம்முடைய தூதனை அனுப்பி திறப்புவீராக.
ஐயா, எங்கள் சிறு பிள்ளைகளுக்காக, சிறு பிள்ளைகளை போன்ற எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தொய்ந்து நொடிந்து தளர்ந்து போயிருக்கிற பல்வேறு உபத்திரவங்களினாலும் பல்வேறு கஷ்டங்களினாலும் ஏமாற்றங்களினாலும் ஐயா தளர்ந்து போயிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு தூதன் இறங்கி வரட்டும். என் பிள்ளைகளை வலது பக்கத்திலே நின்று கரங்களை பிடித்து அழைத்து செல்லும்படியாய், எல்லா மேன்மையான மகிமையான சூழ்நிலைகளுக்குள்ளே எங்கள் பிள்ளைகளை கொண்டு செல்லும்படியாய் தேவரீர் உம்முடைய இரக்கம் இறங்கி வரட்டும் சுவாமி, இறங்கி வரட்டும் சுவாமி. அப்பா, உங்க சித்தத்தை அறிந்து கீழ்ப்படுகிறோம் ராஜா. ஐயா, எங்கள் மிஞ்சி போன எங்களுடைய மீறுதல்களை எங்களுக்கு தெரியப்படுத்தினீரே, நன்றி. அக்கிரமத்தை விட்டு நாங்கள் திரும்புகிறோம், மனம் திரும்புகிறோம். வாயை திறந்து சொல்லுங்க, மனம் திரும்புகிறோம் ஆண்டவரே. இனி இந்த அக்கிரமான பாதைகளிலே, கீழ்ப்படியாமையின் பாவ பாதைகளிலே நாங்கள் நடக்க மாட்டோம். கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க, கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் நம்முடைய செவியை திறந்து கடிந்து கொள்ளும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுவோம். கர்த்தாவே, ஐயா, நான் என் கணவனுக்கு விரோதமாக செய்த தவறுகள், என் தகப்பனாருக்கு, என் தாயாருக்கு, என் மாமியாருக்கு, மாமனாருக்கு விரோதமாக செய்த தவறுகள், ஐயா, என் குடும்பத்திற்கு விரோதமாய் நான் செய்த, என் தேவனுக்கு விரோதமாய் செய்த தவறுகளை கர்த்தர் மன்னிக்கும்படியாய், மன்னித்து எங்களை உம்முடைய திருரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கேளுங்க வாயை திறந்து. ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. கர்த்தர் உம்முடைய கண்களை விலக்காதபடி நீர் எங்களை அப்பா எங்கள் மீது கண்ணோக்கமாய் இருப்பதற்காக நன்றி சுவாமி. எங்கள் பிள்ளைகளை இந்த விலங்குகள், இந்த கட்டுகள், இந்த உபத்திரவங்களில் இருந்து எங்களை, எங்கள் பிள்ளைகளை நீர் விடுவிக்கும்படியாய் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஒரு முறை கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த முறையும் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களில் அநேகர் பல முறை விழுந்து போயிருக்கிறோம் ஐயா. உம்முடைய சமூகத்திலே நீதியாய் வாழாதபடி அநேக முறை விழுந்து போன எங்களை மறுபடியும் கட்டுவீராக. எங்கள் குடும்பங்கள், எங்கள் ஊழியங்கள் ஐயா, எங்கள் எங்களுடைய எங்களுடைய தொழில்கள் ஐயா, விழுந்து போன தாவீதின் கூடாரம் போல் கிடக்கிற இவற்றை திரும்பவும் எடுப்பித்து கட்டுகிற வேளை இது. நீர் கட்டும்படியாய் இறங்குவீராக சுவாமி. கட்டுவேன், நாட்டுவேன், ஓ லார்ட், மகிமைப்படுத்துவேன் சொன்னீங்களே சுவாமி. அந்த வார்த்தைகள் நிறைவேறட்டும் சுவாமி, நிறைவேறட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் இறங்குவீராக. திருமண தடைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் விரைவாய், மிக விரைவாய் இறங்கும்படியாய், இரக்கம் செய்யும்படியாய் ஐயா, வீடுகள் இல்லாத பிள்ளைகளுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய், கடன் என்ற உபத்திரவத்திலே அகப்பட்டு கொண்டு தவிக்கிற சகோதரிகள் சகோதரர்களை கர்த்தர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லப்பட்டபடி எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து, எல்லா பாடுகள், எல்லா கண்ணீர்கள், எல்லா கடன்களிலும் இருந்து என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை கர்த்தர் விடுவிப்பீராக.
விடுவிப்பீராக. கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலை வேளையிலே ஐயா உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் எழுந்து ஐயா யுத்த வீரனை போல் புறப்பட்டு இவர்களுக்காக வழக்காடும்படியாய், யுத்தம் செய்யும்படியாய், இவர்களுக்கான ஸ்தலங்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்தும்படியாய், இந்த பிள்ளைகள் சாதாரணமாய் மிக சாதாரணமாய் இருக்கிற இவருடைய பிள்ளைகளும் இவர்களும் ஐயா ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறுகிற ஐயா மகிமையான அதிபதிகளோட அதிகாரிகளோட சிங்காசனங்களில் ஏறுகிற கிருபையை கொடுப்பீராக. இவர்கள் உயர்ந்த ஸ்தலத்தில், உன்னத மேன்மையான மகிமையான ஸ்தலத்தில், எல்லோர் கண்களும் பார்த்து ஆச்சரியப்படுகிற ஸ்தலங்களிலே, பொசிஷன்களிலே, அந்த லெவல்ல கர்த்தர் இவர்களை உயர்த்தும்படியாய், உட்கார்ந்திருக்க செய்யும்படியாய், என்றென்றைக்கும் இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் எல்லா கட்டுகளையும் உடைப்பீராக, எல்லா கயிறுகளையும் அறுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும். என் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை இவர்கள் மீது இறங்கட்டும் ராஜா. ஒரு பரிபூரண விடுதலை ஐயா, பரிபூரண வெற்றி இந்த பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றே தொடங்கட்டும். இந்த அதிகாலையில் உம்முடைய சமூகத்தை நாடி வந்து திரும்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒருவரும் வெட்கப்பட்டு போகக்கூடாது, ஒருவரும் தோற்று போகக்கூடாது சுவாமி, ஒருவரும் தளர்ந்து போகக்கூடாது. இனி இவர்களுக்கு துக்கம் இல்லை, இனி கண்ணீர் இல்லை. கர்த்தர் துடைப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, இவர்களை மேன்மைப்படுத்துவீராக, இந்த பரலோக ராஜ்யத்தின் பங்குதாரர்களாய் மாறும்படியாய். ஆமென். இவர்களை பரிசுத்தப்படுத்தி என் தேவனாகிய கர்த்தர் இவர்களை நீதிமான்களாய் மாற்றுவீராக, மகிமைப்படுத்துவீராக. உங்க கரத்திலே முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தை எப்போவே சில கண்டிஷன்ஸோட வரும். சில காரியங்கள் விரைவாய் நடக்கவில்லைன்னா அதுக்கு கர்த்தர் காரணம் அல்ல. அவர் தாமதிக்க மாட்டார், அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிறவர், அவர் உடன்படிக்கையை காக்கிற கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த வசனங்களை ஆராய்ந்து மறுபடியும் ஆராய்ந்து மறுபடியும் இந்த டேப்பை நீங்க ஓட விட்டு கீழ்ப்படிந்து அதற்கு அடங்கி நடப்பீர்களானால் நிச்சயமாக உங்கள் வாழ்நாட்களை நன்மையாகவும் உங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் நீங்கள் போக்குவீர்கள். வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். மேன்மையான தலங்களிலே, மேன்மையான இடங்களிலே, மகிமையான இடங்களிலே கர்த்தர் உங்களுக்கு பங்குகளை நியமிப்பார். ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இந்த ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், லைக் பண்ணவும், இதை அநேகருக்கு தெரியப்படுத்தவும் இந்த காரியங்களை செய்து நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறுங்கள். வாழ்ந்து சிறந்திருங்கள்.